நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் மாங்கரை மாதேஸ்வரர் கோவிலில் இன்னைக்கு சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இணையதளத்தில் வெளியாகி செம வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவர் ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்காக போகும்போது தலைவரோட காரை மறித்து அந்த கோயில் பூசாரி வந்து வாங்க தலைவா ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தலைவரோட பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. தலைவரும் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருந்த ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துட்டு அதன் பிறகு தான் ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்கு போயிருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே இருந்த அதிர்ஷ்டக்காரர் ரசிகர்களுக்கு தலைவரை பார்க்கும் வாய்ப்பும் தலைவருடன் புகைப்படம் எடுக்கும் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே அவங்கெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள் தான். இப்போ நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தலைவர் வாங்க தலைவர், ஒரு தீபாவளி பண்ணிடுங்க. வாங்க தலைவர். சுக்லாமரவிஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேத் சர்வ விக்னோபசாந்தகே. Rajinikanth சககுடும்ப சகலகாரி சகலார்வ ஸ்ரீ மாதேஸ்வர சுவாமி நமதேசியே. சிவாய நம திருச்சிற்றம்பலம் நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவாய நமக. தலைவர் உள்ள வாங்க தலைவர். நேற்று நான் உங்களை பார்த்து சொல்ல நல்லா இருக்கீங்க. ஓம் சிவாய நம திருச்சிற்றம்பலம். தலைவர் உள்ள வாங்க தலைவர். வாங்க. நீங்களும் அம்மா ஒரு டைம் இங்க வந்துருக்கீங்க. தயானந்த சரஸ்வதி யாத்திரை வந்து. தலைவர் தலைவர் போட்டோ எடுத்துக்கோங்க. சாமி வா.